கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு. கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு. தந்ததும் செல்வமெல்லாம் வீடு வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே. தந்ததும் செல்வமெல்லாம் வீடு வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னை அழுத்து மூடி மனம் தோறும் ஒன்பது வாயில் குடிலை வணங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய அடியேற்கு தாயிற் சிறந்த மயில் வாகனனுக்கு, வயலூர் வள்ளலுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, ஆவினன்குடி முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
பண்ணிட்டு பக்கத்துல ராஜகிரிங்கிற ஒரு கோயில்ல வந்து சித்தர் ஜீவ சமாதி இடத்துல வந்து நம்ம அடியார் பெருமாள் உட்கார்ந்து திருப்புகழ் பாராயணம், வேல்மாறல் பாராயணம், கந்த சஷ்டி பாராயணம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி முருகப்பெருமான் மேல பல அருளாளர்கள் பாடிய அருள் பாடவங்களாம் பாடி பிரார்த்தனை வச்சுட்டு இந்த மாநாடு முருகப்பெருமான் திருவருளாலும் பெருங்கருணையினாலும் சிறப்பா வெற்றி மாநாடாக நடக்கணும். இதனால தமிழ்நாட்டுல ஒரு மறுமலர்ச்சி, ஒரு எழுச்சி உண்டாகணும். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் ஆகி திருப்பணி ஆகி கும்பாபிஷேகம் ஆகணும். தமிழ்நாட்டு மக்கள்லாம் முருகப்பெருமான் திருவருள் பெற்று மகிழ்ச்சியோட வாழணுங்கிற நோக்கத்துல தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். இல்ல, நாங்க வந்து பாராயணம் பண்ணிட்டு வரப்பே லேட் ஆயிருச்சு. ஏன்னா இவங்க மேல பெண்கள் தான் எங்கள்கிட்ட வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இருக்காங்க. நாங்க இவங்க மறுபடியும் அழைச்சிட்டு பாதுகாப்பா கூட்டிட்டு போகணும். நாங்க வெறும் ஆண்களா வந்துட்டோம்னா நாங்க வந்துருப்போம். இதை முடிச்சுட்டு நாங்க கிளம்பி பாராயணம் பண்ணிட்டு லேட் ஆயிடுச்சு. அதனால நாங்க இங்க உட்காந்து முருகப்பெருமானுக்கு வந்திருக்கோம். இந்து முன்னணிங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம தமிழ் தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் முருகப்பெருமான் திருக்கோயிலாம் காக்கிறதுக்கு வந்ததுதான் இந்து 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 முன்னணி சக்தி.
மயில் வாகனனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, இந்த ஆவினன்குடி முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே. சஷ்டியை நோக்க சரவண பவனா உதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மையல் நடாஞ்செய்யும் வாகனார் கையில் காலனை காக்க என்று வந்து வர வர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திர முதலா என் திசை போற்ற வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 தேச புறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக, இடும் வேல நித்தம் வருக.
இறங்கி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவச ரரரரரரர பவச ரி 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 ரி. வீரா நமோ நம பவ சரவண நிர நிர நிரண பசர வருக வருக ஐயா வருக. என்னை ஆளும் இளையோர் கையில் பன்னிரண்டாயிரம் பாதாங்குசமோ பரந்த விழிகள் பனிரெண்டில் இலங்க காக்க வேலோன் வருக. ஐயோ அடைவுடன் சவ்வோம் சவ்வோம் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வோம் கிளரொளியையும் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியும் புன்னடியாகி புகழினம் வருக. புகழும் அடிமுடியாரும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நவமணி சுட்டியும் ஆறு செவியில் இலகு குண்டலமோ ஆறு புய தலைய மார்பை. மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்வோர்க்கு உன் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. முருகன் வேலுண்டு மயிலுண்டு குகனுண்டு மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவான கந்தசாமி தெய்வமே. முருகா உன் கடலடி ஆளுவாய். முருகன் வேலுண்டு மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவான கந்தசாமி தெய்வமே. முருகா.